ஹாய் மக்களே, குட் மார்னிங். ஸோ இன்னைக்கான பிக் பாஸ் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ப்ரோமோ எப்போ வரும்னு காத்துட்டு இருந்த நபர்களுக்கு வந்து ஒரு இன்ப செய்தி தான் சொல்லணும். இன்னும் ரெண்டு டேஸில் ப்ரோமோ வரப்போகுதுன்னு ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத டீட்டெயிலாக பேச போகிறோம். அதை தவிர்த்து so Bigg Boss season eight தமிழோட கண்டஸ்டன்ட் லிஸ்ட் இவங்க தானா அப்படின்ற மாதிரி ஒரு முப்பத்து பேரோட லிஸ்ட் வெளியே வந்திருக்கு. குறிப்பாக விஜய் டெலிவிஷன் சரப்புலேருந்தே வெளியிட்ட மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து சோஷியல் மீடியாவில் சர்க்கிளாக ஷேர் பண்ண விட்டு வருது. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி பிக் பாஸ் பற்றின அப்டேட் தமிழ் அதர் லாங்குவேஜஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா சேனலோட இணைஞ்சிருங்க மக்களே. சரி வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போயிடும். First so Bigg Boss season eight Telugu ஆரம்பிச்சுட்டு பயங்கரமாக போயிட்டு இருக்கு. மொதல் நாளே அடித்தடி சண்டர்லாம் போயிட்டு இருக்கு. எங்கேயா தமிழோட ப்ரோமோ எல்லாம் விறுவிறுப்பாக போகுது, நீ என்னடா ப்ரோமோவே ரிலீஸ் ஆகலை அப்படின்ற மாதிரி பல பேரோட புலம்பல்ஸ், பல பேரோட ஆதங்கள்லாம் தெரியுது. ஸோ அந்த வகையில் ஒரு இன்ப செய்தி என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இன்னும் டூ டேஸில் இன்று செவ்வாய் அல்லை அல்லது வேழன் சாரி புதன், ஸோ இன்னைக்கு இல்லை நாளைக்கு இந்த ரெண்டு நாளுக்குள்ள பிக் பாஸ்க்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. கோட்டு படத்துக்கு முன்னாடி அந்த ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணா கூட பிக் பாஸை பத்தி பேசுவாங்க. கோட்டு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா கோட்டை பத்தி தான் பேசுவாங்க, பிக் பாஸை பத்தி எவனும் பேச மாட்டான், ஆர்வமும் இருக்காது. ஸோ கோட்டு படத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானிங் நடந்திருக்கிறதா தகவல் வருது. ஸோ அப்போ மிச்சம் என்ன, அஞ்சாம் தேதி கோட்டு படம் ரிலீஸ் இருக்கிறது ரெண்டு நாள், இன்னைக்கு இல்லை நாளைக்கு, இந்த ரெண்டு நாள்ல பிக் பாஸ்க்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்ப்போம் ப்ரோமோ ரிலீஸ் ஆகுதா இல்லையா அப்படின்றது மொதல் அப்டேட். ரெண்டாவது, முப்பது கண்டஸ்டன்ட் லிஸ்டோட நேம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுல குறிப்பா எப்படின்னா இது யாராவது தெரியாத ஒரு நபரா இருந்தா, ஒரு புதுசா போய் இந்த இமேஜை பாக்குற ஒரு நபரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்பிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு எடிட் பண்ணி ஒரு இமேஜ் தான் ஷேர் பண்ணப்பட்டது இருக்கு. இதுல என்னன்னா விஜய் டிவியோட லோகோல இருந்து, அதுக்கப்புறம் விஜய் டிவியோட அட்ரஸ்ல இருந்து கீழே வந்து அந்த விஜய் டிவியோட மெயின் ஹெட்ஸ்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, கிருஷ்ணன் குட்டி, ரத்னவேல் பிசினஸ் ஹெட், பிரதீப் மில்ராயின்ற மாதிரி எல்லாரோட பேர் முத கொண்டு போட்டு கீழே ஸ்டார் விஜய், அப்புறம் மியூசிக்கு எல்லாத்தையுமே போட்டு போட்டோடனே யாரா இருந்தாலும் நம்புற மாதிரி தோணும். ஆனா இது வந்து முழுக்க முழுக்க எடிட்டட் வர்சன், அந்த அளவுக்கு தீவிரமா உட்காந்து வேலை பார்த்து ஒரு எடிட் பண்ணி ஒரு போட்டோவை போட்டிருக்காங்க சோசியல் மீடியால. ஸோ இதுல இருக்கிற கண்டஸ்டன்ஸ் தான் வருவாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பில்லை ராஜா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுல ஒரு முப்பது நேம் இருக்கு. அதுல முப்பது நேரில் யார் யாரெல்லாம் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்றதான் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் அருண் பிரசாந்த் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதி கண்ணம்மா ஹீரோ இருக்கா இல்லையா அருண், அவருடைய பேர் அடிப்படுது. ஸோ அவர் வந்து வரதுக்கான வாய்ப்பு நைன்டி நைன் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் அப்படின்றதே தெரிஞ்ச விஷயம் தான். அவருடைய பேர் அடிப்படுது. ரெண்டாவது ஃபெரினா ஆசாத் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அதே அதே இதுல பாரதி கண்ணம்மால வில்லியா பண்ண ஃபெரினா. ஸோ இப்போ ரீசெண்டாக வெப் சீரிஸ் குக்கு வித் கோமாலாம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபெரினா கூட ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டுன்றது தான் சொல்லப்படுது. பட் இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் தீபக் தினகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தீபக் ஸோ இது தமிழும் சரஸ்வதியும் இருக்கார் இல்லையா, ஸோ அதுல இருக்கிற தீபக், ஸோ அவரும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் பேசு பொருளா போகுது. அடுத்து சிவாங்கி கிருஷ்ணகுமார், சிவாங்கி பிக் பாஸே வரலன்றது சொல்லிட்டாங்க. ஸோ சிவாங்கியோட பேர் இதுல போட்டு வச்சிருக்கு. அதுக்கப்புறம் டிடிஎஃப் வாசன், டிடிஎஃப் வாசன் வந்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கேள்வி கடந்து போயிட்டார். பிக் பாஸுக்கு நீங்க போறீங்கன்னா ஃபியூச்சர்ல பதில் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதால தான் அவர் பதில் சொல்றார். ஸோ அந்த வகையில டிடிஎஃப் வாசனும் இருக்கிறார் அப்படின்றதுதான். ஷாலின் ஜோயாவும் வந்து போஸ்ட்டை போட்டு டெலீட் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் வரல அப்படின்னு போஸ்ட்டை போட்டு டெலீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க போஸ்ட் போட்டா விட்டுட்டு போக வேண்டியதானே சிவாங்கி மாதிரி, எதுக்கு டெலீட் பண்ணோம், அப்போ ஒரு வேளை வருவாங்க தானே அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. ஸோ இதுல ஷாலின் ஜோயா, அதோ இந்த நேமுகள் மட்டும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அருண், ஃபெரினா, தீபக்கு, டிடிஎஃப் வாசன், ஷாலின் ஜோயா, இந்த அஞ்சு பேர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகே, அதுக்கு அடுத்த நேம் பாருங்க, விஜய் சாரதி யாருன்னே தெரில. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த நேமை கேள்விப்படுறேன். ஸோ ஏதோ ஒரு புதுசாக ஒரு நபராக இருக்க போறாரு, தெரில. அதுக்கப்புறம் திவாகர், டாக்டர் திவாகர், பிபிடி திவாகர், அடே நவரசத்தை கொட்டுருவாரு. நீங்க யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா அவர் தான். அவரெல்லாம் வச்சு எப்படி விஜய் சேதுபதி சார் சமாளிக்க போறாருன்னு தெரியல. அவருடைய பேர் இருக்குது, பாப்பா மக்களை அவர் வராரா இல்லையான்னு தெரியல, அவருடைய பேர் இருக்கு. அடுத்து அம்மா அபிராமி, போன சீசன்ல தான் அம்மா அபிராமியோட பேர் அடிபடுது, இந்த சீசன்லயும் அடிபடுது. பட் அம்மா அபிராமி மூவி கமிட்மெண்ட் இதெல்லாம் இருக்கிறதால ஸோ வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அடுத்து சம்யுக்தா விஸ்வநாதன், யாருங்க அந்த சம்யுக்தா? ஐ மீன் சீரியல்ல நடிக்கிற சம்யுக்தான்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ அந்த கேட்டகரியில மேபி வரலாம், வராகடி போகலாம். பப்ளு பிருத்திவிராஜன் டவுட்டு தாங்க, ஸோ அவர் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. ரியாஸ் கான் வரதுக்கான வாய்ப்பு இருக்கா மாதிரின்ற மாதிரி தான் டாக்ஸ் போயிட்டு இருக்கு. என்னதான் இருந்தாலும் உறுதிப்படுத்தணும். அடுத்து சுனிதா கோபி, ஐ மீன் சுனிதா குக்குவித் கோமாளி சுனிதா, அவங்க டவுட் தான் நினைக்கிறேன், வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் தீபிகா வெங்கடாச்சலம், யார் இந்த தீபிகா தெரிலங்க எனக்கு, நேமே புதுசா இருக்கு, விட்டுருவோம். அடுத்து ரோஷன், என்னது ரோஷனா ரோஷனா ரக்ஷனா ரோஷன், இவருடைய பேர் I mean YouTube insta YouTuber and Insta இன்ஃப்ளூயன்சர்னு நினைக்கிறேன் ரோஷன். அவருடைய பேர் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், அதனால ரோஷன். நவீன் ரிக்கி யாருன்னு தெரியல. அம்லா சாஜி, ஸோ அம்லா சாஜியோட பேருமே வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டு. ரெண்டு மூணு சீசனா அவங்களோட பேர் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த சீசன் அம்லா சாஜி வந்துருவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு. ஆடிஷன்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த கேட்டகரியில் அம்லா சாஜி வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் அக்கா அனிஷா, இது யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவை சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அன்ஷிதாவும் வாய்ப்பு இருக்கு, பட் தெரில. அஸ்வின் குமார் வாய்ப்பே இல்லை, அஸ்வின் வரப்போறதில்லைன்ற மாதிரி அவரும் சொல்லிட்டாரு. ஸோ பிக் பாஸுக்கு அஸ்வினும் வரல, சிவாங்கியும் வரல, அந்த ஒரு ஜோடியை எதிர்பார்க்காதீங்க. அடுத்து ஷாருக்கான், என்னங்க ஷாருக்கான் போது நீங்க மெயின் ஹீரோ ஷாருக்கான் நினைச்சிடாதீங்க, வேற எதனா ஷாருக்கானா இருக்கும். அந்த ஷாருக்கானோட பேரு இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன் இந்த லிஸ்ட்ல. இந்திரஜா ரோபோசங்கர், எப்பா Indraja Roboshankar mister and Missus Chinnathirai ஷோலியே அவங்க பிரெக்னண்டா இருக்காங்கன்றதுக்காக அந்த ஷோவை விட்டே விலகி இருக்காங்க. என்னடா நீங்க திரும்ப அவங்களோட பேரை போடுறீங்கன்னா ஸோ தெரியுது, இதுலயே தெரியுது அந்த லிஸ்ட் வந்து என்ன லிஸ்டா இருந்திருக்கு, இவங்க இஷ்டத்துக்கு ஒரு பேரை எடிட் பண்ணி போட்டிருக்காங்கன்றது தான். ஸோ இந்திரஜா ரோபோசங்கர் ஃபேமிலில இருந்து யாரும் வரப்போறதில்ல, ரோபோசங்கரும் வரமாட்டாரு, இந்திரஜா ரோபோசங்கரும் வரமாட்டாங்க. அவங்க அந்த மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னையிலே விலகிட்டாங்க. அப்ப பிக் பாஸ் ஷோ வருவாங்களா? எவ்வளவு டாஸ்க் இருக்கு, எவ்வளவு இது இருக்கு, இதை விட பயங்கரமான டாஸ்க்லாம் இருக்கு. ஸோ எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க? No chance.
அடுத்து கார்த்திக் குமார் வாய்ப்பு இருக்கு. ஆனா கார்த்திக் குமார் வீட்டுக்குள்ள வந்தா உள்ள கண்டென்ட் இருக்கோ இல்லையோ தெரியல, வெளியே பயங்கரமான கண்டென்ட் இருக்கு, அதை வச்சு செய்யப்படும், பாக்கலாமே. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா கோகுல்நாத், இவர் கோகுல்நாத் வந்து விஜய் சேதுபதியோட ஃப்ரெண்டு. ரீசெண்டாக அவருடைய பேர் அடிபட்டு இருக்குல்ல, ஸோ அவருடைய பேர் தான். ஸோ அவர் வருவாருன்னு எதிர்பார்ப்பு. தருண்குமார் யாருன்னு தெரியல. நாஞ்சில் விஜயன் இவரோட பேருமே பரவாயில்ல அடிபட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஜய் டிவி கோட்டால எத்தனை பேர் உள்ள அனுப்ப போறாங்கன்றது தெரியல. பல பேர் அதுல இருக்கிற எல்லார் பேருமே அடிபடுது அந்த கோட்டால. ஸோ அதுல யார் கன்ஃபார்ம் ஆகுறாங்கன்றது நம்ம வெயிட் பண்ணி தானே பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஃபான், ஸோ யூடியூபரோட இஃபான் பேரும் அடிபடுது. ஸோ இஃபான் வரமாட்டார்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி வந்து அவங்க ஒய்ஃப் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு ஸோ அந்த எமோஷனலாக பேசின விஷயங்கள்லாம் வந்து குக்கு குமாரி லாஸ்ட் எபிசோட்ல பார்த்துருக்கோம். ஸோ இப்போ குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதனால இர்ஃபான் வந்து வர்றதுக்கான சான்சஸ் ஆர்தோ லோ. ஓகே, ஸோ அவர் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஸோ இர்ஃபானோட பேருமே எடுக்கப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜனஜி அசோக் குமார், ஐ மீன் நிறைய சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஜீ தமிழ், சன் டிவி இந்த மாதிரி சீரியல்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க. விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சீரியல், நாம் ஒருவர் நமக்கு ஒருவர் சீசன் டூல வந்து மாயனுக்கு தங்கச்சியா நடிச்சாங்க. ஸோ அந்த ஜனனி அசோக் குமார் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரியங்கா அசோகன் யாருன்னு தெரியலங்க, இந்த நேம் புதுசாக தான் அடிப்படுறேன். ஸோ இந்த லிஸ்ட்டை பொறுத்த வரையும் அமலா சாஜி, அருண் பிரசாத், ஃபெரினா, தீபக், டிடிஎஃப் வாசன், சாலின் ஜோயா, திவாகர். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா வேற யார் பேரு வேற யார் பேரு வேற யார் பேருனா கார்த்திக் குமாருங்க. அதை தவிர்த்து வேற யார், அமலா சாஜி, இவங்கெல்லாம் தவிர்த்து வேற யாரும் வரதுக்கான வாய்ப்பு இல்லை தற்போதைய நிலவரப்படி. எதா இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்ப்போம். எதிர்பாராத எதிர்பாருங்கன்ற மாதிரி விஜய் டிவி எந்த ஒரு சஸ்பென்ஸை வச்சிருந்தாலும் ஓகே. ஸோ இந்த மாதிரி லோகோலாம் போட்டு ஒரு போட்டோவை விஜய் டெலிவிஷனே ரிலீஸ் பண்ணுவாங்களா? லாஜிக்கா யோசிச்சு பார்த்தா ப்ரோமோவே நமக்கு எல்லாம் கெஞ்சி கூத்தாடிட்டு இருக்காங்க, இன்ன வரையும் ப்ரோமோவே ரிலீஸ் பண்ணல. அப்படி கண்டஸ்டன்ட் லிஸ்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க விஜய் டெலிவிஷன். ஸோ இதெல்லாம் நம்பிடாதீங்க, இது வந்து ஒரு ஃபேக் நியூஸே. சரி நம்ம போட்டு விடுவோம் என்ன ரெஸ்பான்ஸ் வருதுன்ற மாதிரி அவங்களாம் ஒன்று கிரியேட் பண்ணி விஜய் டிவி லோகோ முத கொண்டு எல்லாத்தையுமே கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி போட்டிருக்காங்க. ஆனால் அது எதுவுமே உறுதியான தகவல் இல்லை அப்படின்றது தான் தற்போதைய நிலவரம். ஸோ எல்லா ப்ரோமோ பார்த்துட்டு தான் என்ன மாதிரி கண்டஸ்டன்ஸ் வர போகிறாங்க, என்ன மாதிரி வீடு இருக்க போகுது, என்ன மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண போறோன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ நான் ஈகராக ப்ரோமோக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் வெயிட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வாரத்தில் ப்ரோமோ வருகிறது, பார்த்து எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு டிஸ்கஸ் பண்ணுவோம். இன்னொரு பக்கம் தெலுங்கு பிக் பாஸ் வந்து அதிரடியா சரவடியா போயிட்டு இருக்கு. தெலுங்கு பிக் பாஸோட அப்டேட்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கூட நீங்க மறக்காம சேனல் கூட இணைஞ்சிருந்தீங்கன்னா தெலுங்கு பிக் பாஸோட லைவ் அப்டேட்டும் சரி, எபிசோட் ரிவ்யூவும் சரி நம்ம ரெகுலராக தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தமிழ் பிக் பாஸ் வர வரையும் தெலுங்கு பிக் பாஸை ஒன் மந்த் ஃபாலோ பண்ணி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்குங்க. தயவுசெய்து தெலுங்கு பிக் பாஸ் டீமை கூப்பிட்டுங்க நாங்கள் தமிழுக்கு. அழகா அவங்க வந்து முத நாளே சண்டேலேருந்து எல்லாமே ஹெவியாக போயிட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க தெலுங்கு பிக் பாஸ். அந்த மாதிரி கொஞ்சம் கிரியேட்டிவ் டீம் பார்த்து பண்ணுங்கடா, அங்க வந்து கொஞ்சம் பார்த்து கடை வாங்கியாவது பண்ணுங்க. நீங்க கிரியேட்டிவ் டீம்ன்ற பேர்ல வந்து யூடியூப்ல இருக்கிற டாஸ்க் எல்லாம் எடுத்து காப்பி பண்றீங்களே தவிர அதெல்லாம் பெருசா இம்பாக்ட் பண்ற மாதிரி இல்லை. அதே நீங்க தெலுங்குல போய் பாத்தீங்கன்னா நேற்று ஒரே ஒரு டாஸ்க், சிம்பிள் டாஸ்க்குங்க, ஒண்ணும் இல்லைங்க. என்னன்னா ஒரு மூணு செஃப்பை தேர்ந்தெடுக்கணும், மூணு வந்து வீட்டோட அதிகாரிகளை சேஸ் பண்ண தேர்ந்தெடுக்கணும். அந்த தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு பொண்ணுலாம் வந்து ரெண்டு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒரே கயிறுல பயங்கரமா தொங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து வலுவான பெண் போட்டியாளர்களையும் இறக்கியிருக்காங்க, வலுவான ஆண் போட்டியாளர். டஃப் காம்படிஷன் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி கண்டஸ்டன்ட் செலக்ட் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி டாஸ்க்கை கொடுக்கணும். இங்க பின்ன இல்ல ஒரு பால் இருக்கா, பால் எடுத்துட்டு வா, பாலை வச்சே டாஸ்க்கை முடிச்சிருவோம், அப்படியே வந்து இந்த சீசனே ஓல்டு முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி பாலை வச்சே முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இந்த வாட்டி எல்லாத்தையும் பயங்கரமா பண்ணுவான்னு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ எதிர்பாராத எதிர்பாருங்கள். ஸோ உங்களிடம் இருந்து பாய் சொல்லுவது மணிவண்ணன். Bye guys.